தோட்டத் தொழிலாளர்களின் கோட்டையாக மலையகம் திகழ்கின்றது. பொருளாதார ரீதியில் நாட்டை வலுப்படுத்துவதற்காக போராடும் தோட்டத் தொழிலாளர்கள் தமக்கான உரிமைகள் பல ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு வரும் நிலையிலும் நாட்டை வளப்படுத்துவதற்காக தொடர்ந்தும் தம்மை அர்ப்பணித்து வருகின்றனர். எனினும் தமக்கான உரிமைகள் உரிய முறையில் கிடைக்கின்றதா என்ற கேள்வி இவர்களுக்கு எழுந்துள்ளது.
நாங்களும் இப்போ பாருங்க, காலையில் நாங்கள் வேலைக்கு போகிறோம். ஆனால் அது அந்த நேரத்தில் பாருங்க பண்டி இருக்குது எங்களுக்கு, பாருங்க இது தேன் குழவி இருக்குது. ஆனால் பண்டி இதுக்கெல்லாம் பயந்து காணு கட்டைகளில் ஓடுறோம். நெஞ்சு வருத்தம் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, விழுந்து சாகுது. அப்படியும் எங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருந்தால் ஒரு நாள் பேரை கொடுக்குறாங்க. பேரை கொடுத்துட்டு அதோட முடிச்சுக்கிறாங்க. அதுலேருந்து ஒரு விளைவுகள் கிடைக்கிற நேரம் நாங்கள் தான் உதவிப்படுறோம். எங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் இல்லைங்க.
மலையில வந்து சிறுத்தை கிடக்குது, பண்டி கிடக்குது, குளவி இருக்குது, குளவியில கொத்து போடுறோம். எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. அதனால வேண்டி எங்களுக்கு வந்து எஸ்டேட்லயும் மருந்து கூட காசுக்கு தான் கொடுக்குறாங்க. கொலை கொத்தினாலும் எங்களை பிள்ளைகளை யாரும் ஆதரிப்பா? நாங்க செத்து போனோம்னு சொன்னா எங்க பிள்ளைகளை யாரும் ஆதரிப்பா? ஆதரிக்கிறதுக்கு யாருமே இல்லை. நாங்க தான் எங்க பிள்ளைகளை ஆதரிக்கணும்.
வேலை செஞ்ச இன்சூரன்ஸ் கூட இல்லை, எங்களுக்காக அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நாங்கள் கொழுந்து எடுத்தாலும் கூடியது எங்கள் கை காலம் காயம்படுது, ஒரு கவர் கூட இல்லை. தேம்பூச்சி கொத்தி நிறைய பேர் பண்டி விரட்டி அப்படின்னா விழுந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
குளவிக்கொட்டுக்கு இலக்கான பலர் தொடர்பில் நாம் கடந்த காலங்களில் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இவர்களுக்குள் எழுந்துள்ள இந்த கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கின்றார் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீட சிரேஷ்ட சட்ட விரிவுரையாளர் ஏ. சர்வேஸ்வரன்.
ஒரு வேலையாள் வந்து வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் ஒரு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் அல்லது வராக குளவி கொட்டு அல்லது பாம்பு கடி அல்லது வேறு எதுவும் நோய்வாய்ப்பட்டால் இவைகளுக்காக அவர் இழப்பீடு வருவதற்கு இலங்கையில வேலையாட்கள் இழப்பீடு கட்டளை சட்டம் மட்டும் ஒன்று இருக்கிறது. அந்த சட்டத்திற்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால் இவைகளை எந்த அளவு தூரம் அவர்கள் உள்வாங்கி தீர்ப்புகளை வழங்குவார்கள் என்பது. முக்கியமான சட்டத்தில் உள்ள ஒரு விடயம் என்னென்றால் ஒரு வேலையால் இவ்வாறாக பாதிக்கப்படுகிற பொழுது 3 நாட்களுக்கு மேலே வேலைக்கு போகாமல் இருந்தால்தான் அவர் இந்த சட்டத்திற்கு இழப்பீடு பெறலாம். அப்ப அவ்வாறு இல்லை என்றால் அவர் இழப்பீடு பெற முடியாது. பாதிப்பு ஏற்பட்ட பிறகு பாதிப்புக்காக இழப்பீடு வழங்குவதை அல்ல, பாதிப்பு ஏற்பட முதல் அதை தடுப்பதற்கான வழியைத்தான் நாங்கள் பார்க்கணும். அது பொறுத்த மட்டும் இலங்கையில சட்டம் இல்லை. இந்த இடத்துல ஒன்றில் தொழிற்பணக்காக எடுத்து நடத்தீர்ப்பு மூலம் அதற்கு ஒரு தீர்வு கண்டு அதை கம்பெனிகள் நடைமுறைப்படுத்த வைக்கலாம், அல்லது கூட்டு உடன்படிக்கையில அதை உருவாக்கி அதன் மூலம் வேலையாட்களுடைய தொழில் பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தக்கூடிய, அதாவது வேலையாட்களுடைய தொழில் பாதுகாப்பு என்று சொல்கிற பொழுது அவர்களுக்கு வர ஆபத்துகளிலிருந்து வரக்கூடிய பாதுகாப்புகளிலிருந்து அவர்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கைகளை தொழிலாளர்கள் அல்லது கம்பெனிகள் எடுக்க வேண்டும் என்பதை கூட்டு உடன்படிக்கை உள்வாங்கலாம். உள்வாங்குவதன் மூலம் ஒரு சட்ட அந்தஸ்தை கொடுக்கலாம். இவ்வாறாக வேலையாட்கள், அதாவது எல்லா இடங்களிலும் வேலை செய்கிற வேலையாட்களுடைய பாதுகாப்பை, இவ்வாறான ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பை நடைமுறைப்படுத்த உத்தரவாதப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் ஆக்கப்பட்டது பல வருடங்களுக்கு முன்பு. ஆனால் அந்த சட்டம் இன்னமும் நடைமுறைக்கு வரவில்லை. ஆகவே இந்த தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த கொண்டு வந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து தொழிலாளர்களுக்கு எல்லா இடத்திலையும், பெருந்தோட்டத்தில் மாத்திரமில்லை, எல்லா இடத்திலும் வேலை செய்கிற தொழிற்சங்கங்களுக்கும் தொழில் வேலையாட்களுக்கும் இவ்வாறான ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்க வழி உண்டு.